என்ன சொல்றது?
எப்படி என்னை காட்டு, என்ன காட்டு. இவ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஐயோ,
போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னங்க நீ பைத்தியமா பிடிச்சிக்கிச்சு உங்களுக்கு?
என்ன பட்ட மதியானத்துல காலை விரிச்சு போட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறவ?
விரிச்சு போட்டு தூங்கிட்டு இருக்கிறேனா?
காலை விரிச்சு போட்டு தூங்கிட்டு இருக்கிறேன்னு.
ம். மனசாட்சி உங்களுக்கு ஏதாவது இருக்குதா?
ஏன்
நானே பல்லு வலி உயிர் போகுதுன்னு நைட்டெல்லாம் அழுது படுத்துருக்கிறேன்.
பல்லு வலிக்குதா?
சிக்கு சிக்கு ஆமா.
இங்க வா.
பல்லுமா என்ன பண்றீங்க?
ம், காட்டு ஆ சொல்லு.
ம். ஆ,
எத்தனை நாளைக்கு எத்தனை நாள் பல்லு வளர்க்கல? கருமம் எல்லாம் மஞ்சள் பூத்து கிடக்குது.
கம்மி தான், 2 மாசம் தான் ஆச்சு.
ஏண்டி 2 மாசம் பல்லு வளர்க்கலாம், அப்புறம் என்ன அப்புறம் பல்லு வலிக்கும், எல்லாமே வலிக்கும்.
ம். பல்லு மட்டும்தான் வலிக்குதுன்னு எல்லாமே வலிக்குதுன்னு சொன்னனா?
ஆ ஆ, அதுக்கே போட்டு இந்த குழுங்க குழுங்குற காட்டில் கயிற்று காட்டலாம் காட்டி தாங்குது.
ம் ம் ம். சும்மா வந்துட்டாங்க. சிகு சிகு ஆமா. இதை விட்டு சிகு சிகுன்னு விட்டீங்க.
ம் ம் ம்.
உங்களுக்கு வந்தா தெரியும் பல்லு வலி.
ஆ, இவளுக்கு வர்றத பல்ல உனக்கு வரதெல்லாம் எனக்கு வரணுங்கிறியா?
ம். ஆ.
நான்லாம் ஒரு நாளைக்கு 10 டைம் பல் விளக்குவேன் தெரியுமா?
அது என்ன பல்லா பாத்திரமா ஒரு நாளைக்கு 10 டைம் வளர்க்குறதுக்கு?
அப்போ தாண்டி எந்த இது வராது.
ம்
குளிக்கிறதே ஒரு நாளைக்கு 3 டைம் குளிப்பேன்.
ம்.
ஆ,
அதை இப்படி பூசி அப்பி வச்சிருக்கிறீங்கல்ல, 10 டைம் என்ன 20 டைம் கூட வளர்க்கணும்.
என்னத்த நான் என்ன ஈயமாக பூசி அப்படி வச்சுக்கிறேன்?
டா கருமத்து காலையிலேயே.
நான் ஈயமாக பூசி வச்சுக்கிறேன்? பூசி வச்சிருக்கீங்களே போடி.
ம் ம். ஐயோ,
சரி வெயில
சோறு தான் திங்குறீங்களா வேற ஏதாவது திங்குறீங்களா?
ஏன் சோறு இன்னைக்கு சோறு தான் தின்னேன், வேற இட்லி பொங்கல் இன்னைக்கு செய்யல, சோறு தான் போட்டாங்க, தின்னுட்டு வந்தேன்.
ம்.
ம்
உங்களுக்கு இட்லி பொங்கலெல்லாம் திங்குறீங்க கேட்கல, சோறு திங்குறீங்களா எனத்து திங்குறீங்க?
ம்.
வாயெல்லாம் உள்ள போவாதான்னு கேட்டேன். அப்படி கேட்டேன்.
இதுவா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லடி, என்னைக்கு இருந்தாலும் மண்ணுக்கு போகிறது தானே, போயிட்டு போகுது.
ஆ ஆ.
ஆமாம். ஆ போகட்டும்.
வயிற்றுக்குள்ளும் போகாதா இது?
உனக்கு என்ன இப்போ உனக்கு என்ன பொறாமையா இருக்குது? உனக்கு போட்டு விட்டா கொஞ்சம் போட்டுக்கிறியா கொஞ்சம்? என்ன இவன் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறான்.
கருமத்துல. ஐயோ மாறு.
எங்கேயாவது போ.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல.
ஏ எல்லா பின்னாடி சத்தம் போட்டுக்கிறீங்க, கம்முன்னு அமைதியா இல்லைங்க. ம் ம். என்ன ஆரம்பித்தாலும் 10 பேர் பக்கத்தில் வச்சுக்கோ, ஒரு பேச முடியுதா ஒன்றா? சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே சத்தம் போட்டே இருக்கிறது பின்னாடி நின்றுக்கிட்டு.
முன்ன முன்ன அதெல்லாம் எங்கே போகுங்க?
ம். எங்கே போகுங்க?
இங்கே தான் விளையாடுவாங்க.
ஒரு 10 நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டாங்களா கேட்குறேன். இந்த வெயில ஏன் இந்த வெயில ஏன் வேர்த்து பூர்த்து படுத்து கிடக்குறீங்க?
நீங்கள் தான் கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு தொலையாம, கொஞ்ச கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு தொலையாம வந்து என் பல்லுல வந்து இடிச்சு இடிச்சுக்கிட்டே இருக்கிறது.
இது மரத்தை வேற ஆ ஆ ஆ.
சிக்கு சிக்கு சிக்கு. ஆமா.
சிக்கு சிக்குன்னு
வந்தாச்சு பச்சை கலர் சிங்குச்சான்னு கட்டிட்டு.
தேயில அவுத்து விட்றா தயவு செஞ்சு.
ஆ.
சரி, இந்த வெயில் ஏறிட்டு படுத்து கிடக்குற மரம் பேரு தான் பாரு.
எச்சா பல் வலி வந்துருச்சு.
அப்படியே ஜன்னல் வச்ச மாதிரி வெயில் அப்படியே மூஞ்சுக்கு நேரம் அடிக்குது. நல்லா தண்ணி நல்லா ஊத்திட்டா தானே மரம் பெருசாகும்.
தேங்காய் வர சொல்லி பிடிச்சி விட்ருங்க.
பிடிச்சி விட்றாரு. முதல்ல உன் வாயில தான் பிடிச்சி விடணும். அப்பதான் அந்த சொத்தப்படலாம் வெளியில வரும்.
எதுக்கு? ஆ.
எதை கிடைச்சாலும் காஞ்ச மாடு கம்பளை பூந்த மாதிரி பூந்துடுறது. அப்புறம் பல்லு வலிக்காமையே இருக்கும். எல்லாம் எல்லாம் போய் அங்கே போய் அப்படியே ஸ்டாக் ஆகி அப்படியே முக்குன்னு முக்குன்னு மாதிரி நின்றுக்குது எல்லாம்.
பாவம், நீங்கள் தான் வந்து ஒரு பேக்கரியே இறக்கி வச்சுட்டு போயிருக்கிறீங்க.
இவளுக்கு பேக்கரி வேற, பேக்கரி வேற இவளுக்கு போய் இறக்கி வைக்கிறாங்க இவளுக்கு பேக்கரி.
ஓ,
சரி வா வா, கீழே கேஸ் ஐயோ ஐயோ
என்ன என்ன தூக்குன்னு நீங்களும் உழுவுறீங்க?
கட்டில் அப்படி போட்டு வச்சுக்கிற மேலேயும் கீழேயும்.
ஐயோ அண்ணி, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, கட்டில் உடஞ்சிரும்.
என்ன கட்டில் உடச்சிருமா?
ஆ,
ஏண்டி இப்படி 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 இருக்கிற? இப்படி இவன் படுத்தா உக்காந்தா உடையாதாம்மா? நான் எலும்பு கூடாட்டுக்கிறேன், நான் உட்காந்தா உடஞ்சு போயிருமாம்மா.
எனக்காக வாங்கி போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்,
நீங்கள் வந்து உடச்சு விட்டு போயிட்டீங்கன்னா நானும் இங்கே படுக்கிறது.
உனக்காக வாங்கி போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், வந்துட்டீங்க மூஞ்சில் அடிக்கிறதுக்கு.
ஆடடா, இங்க எல்லாம் பின்னாடி பேசிட்டு இருக்கிறாங்க.
யார் அது?
உட்கார்றது இவளுக்கு வந்து மாட்டிருந்தாம்மா இவளுக்கு பாவம்.
ஃபஸ்ட்டு கிளம்புங்க.
எங்க கிளம்ப சொல்ற?
நீங்கள் பார்த்ததும் போதும், புடைச்சதும் போதும், கிளம்புங்க.
ம் ம் கிளம்புறவன் ஏதாவது பண்ணாம போகக்கூடாது.
ஆமாம்.
இந்தாப்பா
ஐயோ, இந்த கரும.
போ, தாண்டி போறேன் போடி.
கிளம்புங்க, காத்தாச்சும் வரட்டும்.
போ,
காற்று வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது.
உனக்கு காத்தே வராது போடி.
போய் தொலைங்க.
அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன். உன்னையும் வந்து கூப்பிட்டு தான் இரு, கொஞ்ச நேரத்தில் வந்துருவேன். போறேன்னு நினச்சிக்காத, இப்போ வரப்பாரு பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ வருவேன்.
எதுக்கு வரீங்க?
வருவேன் வருவேன், இரு வரேன்.
சரி வாங்க வாங்க, பெருசாக எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஏ வரேன்டி இருடி,
வர எடுத்து வச்சிருக்கிறேன், வாங்க.
எடுத்து வை வரேன்.
ம்.